அழகாய் பூக்குதே, சுகமாய் தாக்குதே.
அழகாய் பூக்குதே.
சக்தி, நீ எதுக்குடா அந்த பனியில நின்னுட்டு இருக்க?
என்ன சுபாமா?
எனக்கு தான் தூக்கம் வரல, பகலெல்லாம் தூங்கிடுறேன். என்ன பகலெல்லாம் வீட்ல இருந்து தூங்கிக்கிட்டா இருக்க? பாவம், காலையில சீக்கிரம் இருந்து ஆபீஸ்க்கு போனா அங்கேயே எவ்வளவு டென்ஷன், எவ்வளவு பிரஷர், எல்லாத்தையும் தாண்டி நைட்டு தான் வீட்டுக்கு வர. வந்ததும் சாப்பிட்டு பேசாம போய் தூங்குடா. நான் சும்மா அப்படியே ஒரு half an hour walking போயிட்டு வந்து படுத்துக்கிறேன். நடந்தா கொஞ்சம் டயர்டா இருக்குமா, படுத்ததும் நல்லா தூக்கம் வரும்.
Half an hour தானே, நானும் கூட இருக்கேன்.
வேண்டாம் சக்தி, இன்னைக்கு ஒரு நாள் நீ பக்கத்துல வந்து நின்னா நாளைக்கு நீ வரணும்னு நினைப்பேன். நாளைக்கு வந்துட்டியா அப்புறம் டெய்லி வரணும்னு நினைப்பேன். என்னைக்காவது ஒரு நாள் உனக்கு டயர்டா இருக்கு, இன்னைக்கு என்னால முடியாதுமான்னு சொல்லிட்டா பூரி கட்டையெல்லாம் எடுத்து அடிப்பேன்.
என்ன எதை கொண்டு அடிப்ப?
அதான்டா எங்களோட வெப்பன்ஸ், பூரி கட்டை, தோசை கரண்டி.
ஏ எவ்வளவு டயர்டா இருந்தாலும் நான் டெய்லி வாரேன்.
நிஜமாவா?
வாரேன், அப்புறம் என்ன பண்ண?
ஐயோ சமத்துடா. பாத்தியா நீ எவ்வளவு நல்ல புருஷனா இருக்கேன்னு. சக்தி சக்தி, இங்க பாத்தியா நம்ம குழந்தை வளர்ந்துட்டா.
சொல்லுமா.
எனக்கு வயிறு இப்ப தெரிய ஆரம்பிச்சிருச்சுல. ஆனாலும்டா வாசுகியை விட எனக்கு 1.5 மாசம் தான் கம்மி. ஆனா வாசுகிக்கு பெரிய வயிறா இருக்கு, எனக்கு சின்னதா இருக்கு. இத பாக்குறவங்க அக்கம் பக்கத்துக்காரங்க எப்படி பேசுறாங்க தெரியுமா?
எப்படி பேசுறாங்க?
வாசுகிய பார்த்தா ஐயோ பாவம் புள்ள எவ்வளவு கஷ்டப்படுது, புள்ளத்தாச்சி புள்ள பாத்து போமா, நீ ஏமா வெயிலுக்குள்ள வந்த, நீ ஏமா நடந்து வந்த, சக்தி 1008 கேள்வி கேக்குறாங்கடா. எனக்கு சின்ன வயிறா இருக்கறனால என்ன பார்த்தா மதிக்க கூட மாட்டேங்கிறாங்க. ஏன்டா சக்தி, ரெண்டு பேர் வயித்துலயும் குழந்தை தானே இருக்கு, பிறகு எதுக்குடா மக்கள் பாகுபாடு பாக்குறாங்க?
பாகுபாடா? ஏ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
நீ வேற அப்படிதான்டா. அதுவும் இல்லாம வாசுகி ஐயோ அம்மா அச்சோ அப்பான்னு அடி மேல அடி வச்சு நடந்து போவா. நான் அப்படி இல்லடா, குடு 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 குடுன்னு போவேன்.
எப்படி போவ?
குடு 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 குடுன்னு.
இப்படி போனா உன்னை பாவம் நினைக்க மாட்டாங்க. இந்த பிள்ளைக்கு திமிர பத்தியா என்னமா ஓடிக்கிட்டாலே இதுன்னு சொல்லி பேசுவாங்க.
அதுக்காக என்னோட ஆட்டிடியூட்டை நான் மாத்திக்க முடியுமா? நான் எப்படின்னா இப்படித்தான், யாருக்காகவும் நான் என்ன மாத்திக்க முடியாதுடா.
<laughs> விடு, தெரியுதுல. பிறகு என்னவா?
அப்படி இல்லடா, ஒன் டைம் காலேஜ் படிக்கும்போது பஸ்ல போனேனா அப்ப அப்படிதான் ரெண்டு பேர் மாசமா இருக்கிறவங்க வந்தாங்க. ஒருத்தவங்களுக்கு நல்லா வயிறு பெருசா இருந்தது. இந்த பொண்ணை பார்த்ததும் பக்கத்துல உள்ளவங்க எழுந்து சீட்டை கொடுத்து நீ உட்காருமா பாத்தீருமா அப்படி இப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு பொண்ணுக்கு வயிறு சின்னதா இருந்தனால அந்த அளவுக்கு பெருசா யாருமே கண்டுக்கல. நான் பேச்சு கொடுத்து அந்த பொண்ணுக்கு மாசம் எத்தனைன்னு கேட்டா நின்னுக்கிட்டு இருந்த பொண்ணுக்கு 6 மாசமா. ஆனா எல்லாரும் இடம் கொடுத்து உட்கார வச்சு பாத்துமா அப்படிமா இப்படிமான்னு பேசின பொண்ணுக்கு 5 மாசம்டா.
ஐயோ அப்படியா? சரி, இப்ப என்ன சொல்ல வர?
இல்லடா, எல்லாருமே உருவத்தை பார்த்து தான் எடை போடுறாங்கல்ல.
சரி போ, நீ போய் நட.
சக்தி,
Half an hour நடக்கணும்னு சொன்னேல, நட, போய் தூங்கலாம்.
எனக்கு உன்கிட்ட நின்னு பேசணும் போல இருக்கு.
சரி ஓகே வா, அப்புறம் ரூமுக்கு போலாம்.
ரூம்ல இந்த மாதிரி காத்தோட்டமா இருக்காது. பாத்தியா, சிலு சிலு சிலுன்னு. அதுவும் பனி வேற விழுகுது. எவ்வளவு நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கும், ஆனா நாளைக்கு சளி பிடிக்கும்.
ஏய், நான்லாம் ஸ்ட்ராங் பாடி, அப்படியெல்லாம் ஒண்ணும் செய்யாது. இப்ப வரைக்கும் எனக்கு சளி பிடிச்சு நீ கேள்விப்பட்டிருக்கியா? இந்த சளி காய்ச்சல நம்ம பக்கத்திலே அண்டாது.
ஏமா ஏமா பாத்துமா, வாயை விட்டு. நாளைக்கு சளி காய்ச்சல்னு படுத்துக்காத. டாக்டர் என்ன சொன்னாங்க ஞாபகம் இருக்குல்ல? கன்சீவா இருக்கிற டைம் அடிக்கடி காய்ச்சல் எல்லாம் வரக்கூடாதுன்னு.
எனக்கு இன்னும் ஒன் டைம் கூட வரலையே.
அடியே அடியே வாயை கழுவுடி. ஏன் வராத காய்ச்சல வா வான்னு கூப்பிடுவா போல.
ஐயோ, நான் எவ்வளவு கூப்பிட்டாலும் வராதுடா.
நீ என்ன ரோபோவா?
ஏய், நான் சுபாடா, நோ காய்ச்சல்.
இரு இரு, நாளைக்கு ஏதாவது ஒண்ணு செய்யட்டும். பேச்சாடி பேசுனேன்னு வாயிலே குத்துறேன். சரி சரி, பேச்ச குறைச்சிட்டு போ, போய் நட. நான் இங்கனக்குள்ள உட்காந்துருக்கேன்.
என்னடா தனியா நடக்க விடுறேங்கிற? பொண்டாட்டி கைய பிடிச்சுக்கோ, நீயும் கூட வா.
என்னது கை புடிச்சிட்டு கூட வரவா? நான் என்ன குழந்தையா? நீ என்ன என்ன கடைக்கா கூட்டிட்டு போற?
லூசு, என்ன நீ பத்திரமா கூட்டிட்டு போணும்ல. பாரா, நான் புள்ளத்தாச்சி புள்ளடா.
தேவையா உனக்கு இது தேவையா? அவளே நான் நடந்துக்கிறேன், நீ போய் தூங்குடான்னு சொன்னா அப்பவே போயிருந்தா. இவ்வளவு பேச்சு தேவையா? இவ எப்ப பேசி முடிச்சு அதுக்கப்புறம் நடந்து முடிச்சு நான் உள்ள போய் தூங்கி முடிக்குங்கள கண்டிப்பா விடிஞ்சிரும். விடிஞ்சிரும்.
சக்தி, ஹே சக்தி, அங்க பாரா.
ஏய் என்ன அந்த கனி, உங்க அப்பா நைட்டு ஃபுல்லா மோகன் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்காரு.
என்னது மோகனா?
பொண்ணா இருந்தா மோகினின்னு சொல்லுவான். உங்க அப்பா ஆம்பளையா போயிட்டாரு, அப்பனா அவர் மோகன் தானே?
ஐயா,
இருந்தாலும் உங்க அப்பா மாதிரி கொடுத்து வச்ச மனுஷன் யாராவது இருப்பாரா? என்ன வாழ்க்கை வாழ்றாரு. இந்த உலகத்திலேயே சந்தோஷமான மனுஷன் யாருன்னு கேட்டா உங்க அப்பே ராகவ் தான்.
ஏய் லூசு, அது உனக்கு மாமா, தெரிஞ்சுக்கோ.
தெரிஞ்சுதான் இந்த பேச்சு பேசுறேன்.
பேசுவ பேசுவ. ஐ, நேத்து நம்ம என்ன நினைச்சோம்? மாமியார் மருமகளுக்குள்ள இவன் சண்டை முட்டி விடுறா, மாமனார் மருமகளுக்குள்ள சண்டை முட்டி விடணும்னு நினைச்சோம்ல. <laughs> நல்ல சான்ஸ், ஆரம்பிக்கலாமா? அப்பா அப்பா,
ஏய் அந்த மனுஷனை ஏன் கூப்பிடுற?
எல்லாம் காரணமா தான்.
என்னம்மா? அம்மாடி சுபா, என்னடா கண்ணு இந்த நேரத்துல இன்னும் தூங்கலையா?
தூக்கமே வரலப்பா, அதனால சும்மா வாக்கிங் போலான்னு வந்தேன்.
ஓ, வாக்கிங் போக வந்தியாமா? என்ன சக்தி, என் பொண்ண வாக்கிங் கூட்டிட்டு வந்தியா? ஆமா ஆமா, கூட்டிட்டு வரலாட்டி உங்க பொண்ணுக்கு வர தெரியாதுல. இந்த நக்கல் தானே வேண்டாங்கிறது.
பாப்பா, நக்கல் மட்டும் இல்லப்பா, ஏகப்பட்ட விக்கலும் வந்துச்சு.
விக்கலா? என்னது விக்கலா? தண்ணி வேணுமாமா?
அப்பா எனக்கு இல்லப்பா, உங்க மாப்பிளைக்கு.
மாப்பிளைக்கா? என்ன விக்கலு?
அது சும்மா நக்கலா வந்துச்சுப்பா.
ஏய் என்ன சொல்ற?
இங்க பாருங்க, என்னதான் மூடி மூடி மறைச்சாலும் உண்மை ஒரு நாள் வெளியே தான் வரும்.
அது எதுக்கு நீ மூடி மறைக்கிற?
அது ஒரு சில கல காரணங்களால மறைக்கணும்.
என்ன சில கலவா?
ஐயோ பழங்க.
மடி, நீங்க ரெண்டு பேரும் அப்புறம் பேசிக்கோங்க. மாப்பிள்ளை என்ன சொன்னாரு?
என்ன சொல்றேன்ப்பா, ஓவர் நக்கல்பா. நீங்க இத மட்டும் என்னன்னு கேட்கல பா. இவரெல்லாம் உங்களுக்கு மருமகனா இருக்கிறதுக்கு தகுதியே இல்ல.
தகுதி இல்லையா? என்ன சொல்றா இவ? இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்தா, இப்ப எதுக்கு இந்த ராகவ் மனுஷன்ட்ட இவ்வளவு பேச்சு பேசுறா? என்னவா இருக்கும்? ஏய் என்ன?
சும்மா இருங்க, சும்மா சொல்றதெல்லாம் சொல்ல வேண்டாம்னு சொல்லாதீங்க. இத்தனை காலம் தான் நானும் பொறுத்துக்கிட்டே இருக்கிறது? ஒரு நல்ல விஷயம் சொன்னா அதை எல்லார்கிட்டயும் ஷேர் பண்ணணும்.
அது என்ன நல்ல விஷயம் அம்மாடி? அது என்னமா?
அப்பா, நான் வாக்கிங் போறேன்னு சொன்னதும் இவங்க என் கூட வந்துட்டாங்க.
ஆமா ஆமா, இந்த நல்ல விஷயத்த சொல்றியா? சொல்லு சொல்லு, ஒரு 4-5 பிட்ட சேர்த்தே சொல்லு.
அதுக்கு தானே வெயிட் பண்றேன்.
அப்புறமா மாப்பிள்ள நம்ம தங்கம்ல, அவரையெல்லாம் பார்த்து பக்குவமா வச்சுக்குவாரு.
என்ன பக்குவமா பாத்துக்கிறதுலாம் பிரச்சனை இல்லப்பா. உங்களை பத்தி தான் பிரச்சனை. ஏமா
அவரை பத்தி என்ன பிரச்சனை?
நீங்க சொன்னதான், நீங்க தான் சொன்னீங்கல்ல, நான்லாம் உன்னை இப்படி பாத்துக்கிறேன், ஆனா உங்க அப்பா உங்க அம்மாவை கொஞ்ச நாள் நல்லா பாத்துக்கிறாங்களா? இப்ப பாரு மரகதத்தையே திட்டிக்கிட்டே இருக்காங்க. கொஞ்சம் கூட உங்க அப்பாவுக்கு பொறுப்பே இல்ல, பொறுப்பை விட அக்கறை இல்ல. எப்படிதான் இந்த மனுஷன் எல்லாம் வளர்த்தாங்களோ பெத்தாங்களோ. எப்ப பாரு தொப்பியை போட்டுட்டு ஸ்டைலா இங்கிட்ட அங்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்காரு. இவர் சுத்துறதுக்கு மட்டும் தான் லாக்கி. இந்த பை பொண்டாட்டிய என்னைக்காவது அக்கறையா, அதுவும் என்ன மாதிரி பாத்திருப்பாரா அப்படின்னு கேட்டேல சக்தி. அதையும் நீ எங்க அப்பா கிட்ட எல்லாம் சொல்லிடாதன்னு சொன்ன. சக்தி, நீ சொல்லிடாதன்னு சொன்னதை இப்போ வரைக்கும் நான் யார்கிட்டயும், அதுவும் எங்க அப்பா கிட்ட சொல்லவே இல்ல சக்தி.
சக்தி தம்பி, சொல்லிராதையும் சொல்லல, அவ சொன்ன எதையுமே சொல்லல. இருந்தாலும் ரொம்ப தப்பு தம்பி, ரொம்ப தப்பு. ரத்தனம் உயரம் புள்ளங்கிறதுக்காக நான் சும்மாலாம் விட மாட்டேன். இப்பவே இதுக்கு ஒரு பஞ்சாயத்தை வைக்கிறேன். மாமா, ஆமாவது அத்தையாவது, பஞ்சாயத்துனா பஞ்சாயத்து தான். அது எப்படி நீ என்ன பாத்துக்கிறேன்னு சொல்லலாம்? உங்க அத்தை மரகதத்திட்ட போய் கேளு, அவளை நான் எப்படி தாங்கு தாங்குன்னு தாங்குனேன்னு. அதுக்கு 1% கூட நீ வரமாட்ட. நீ என்ன பேசுறியா? இரு, இரு, இப்பவே ஏன் பொண்டாட்டி, அதான் உன் மரகத அத்தை சொல்லி சண்டைக்கு இல்ல, இப்ப அவ தூங்கிருப்பா. நாளை காலையில உனக்கு வச்சுக்கிறேன்டா. காலையில என் பொண்டாட்டி கிட்ட மட்டும் இல்ல, என் பொண்டாட்டியோட அண்ணன்க, அதான் உங்க அப்பன், என் மச்சாங்காரன், மச்சான் பிள்ளைங்க எல்லார்கிட்டையும் சொல்லி நாளைக்கு உனக்கு ஒரு பஞ்சாயத்தை வைக்கிறேன்டா. ஏன் மாமா, அந்த அளவுக்கு சீனாலாம் இல்ல. உங்க மகளை பத்தி தான் தெரியும்ல? தெரியும்டா, அவ ஒரு டேட் லிட்டில் பிரின்சஸ். அப்பாவுக்கு எப்பவும் ஃபேவரா இருப்பாளே தவிர அப்பாவை எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டா.
கரெக்டா சொன்னப்பா, லவ் you பா.
ஐயோ லவ் யூடா தங்கம். இடுமா, என்கிட்ட ஒரு மாதிரி உன்கிட்ட மாதிரி குறை பேசிட்டா தெரியறான். எதா இருந்தாலும் மூஞ்சுக்கு நேரா பேசணும், மூஞ்சுக்கு நேரா பேசினாதானே மாமா மூஞ்சுக்கு நேரா பேச முடியும். ஏன் மாமா, உங்க பொண்ணு சொல்றதெல்லாம் உண்மை நம்புறீங்க? உங்க பொண்ணு சொல்றது மட்டும் தான் உண்மை, இதுவே சத்தியம். ஐயோ மாமா, என்ன படத்தை பாத்துட்டு வந்து தொலைஞ்சீங்க? அதுவா மாப்பிள, அது வந்து அதானா இங்க பார் சக்தி, நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள வந்த பகை பகைதான்.
அப்பா ட்ராக் மாறுது.
நாளைக்கு இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
அப்பா சரிப்பா, நீ போய் தூங்கு, காலையில பேசிக்கலாம்.
சரிடா கண்ணு, நீ பார்த்து மெதுவா போமா. யோ காட்டெருமை, பார்த்து மெதுவா கூட்டிட்டு போயா. மாமா, ஆமா மருமகன், அதெல்லாம் நாளைக்கு தான். இன்னைக்கு நீயும் நானும்.
அப்பா எதிரி எதிரி.
ஏன்?
வெயிட் வெயிட் அப்பா, நீங்க போய் தூங்குங்கப்பா, காலையில பேசிக்கலாம்.
சரிம்மா. வந்துட்டான் மாப்பிள்ள. என்னை பத்தி என்ன தெரியும் இவன் பேசிட்டு இருக்கான். நாளைக்கு வச்சுக்கிறையா உன்னை, நாளைக்கு வச்சுக்கிறேன். என் பொண்டாட்டிய கூட்டிட்டு வந்து வச்சுக்கிறேன். யோ மாமா, உன் பொண்ணுதான் லூசுனா நீ அதை விட லூசா இருக்க. லூசு மாமா.
ஐயோ ஐயோ.
ஏண்டி தூக்கம் வரலங்கிறக்காக இந்த வேலையை பாப்பியா?
அப்படின்னு இல்லடா, மாமியா மருமக சண்டை எவ்வளவு பாத்திருப்போம். ஆனா மாமனார் மருமகன் சண்டை பாக்குறது ரொம்ப ரேரா. அதான் மூட்டி விட்ட. நாளைக்கு எப்படி கொழுந்து விட்டு எரியுதுன்னு பாப்போம். சரி வாடா தூங்க போலாம், தூக்கம் வந்துருச்சு.
ஏ உங்க அப்பா கிட்ட புள்ளைய பெத்து வைக்க சொன்னா ரவுடிய பெத்து வச்சிருக்காரு.
நான் ரவுடி பேபிடா.
அடியே உன்ன.
வாடா சக்தி, தூக்கம் வந்துருச்சு, போய் தூங்கலாம்.
ஏய் அந்த கனி, அடியே அடிப்பாவி, உன் டைம் பாஸ்க்கு சண்டையா முட்டி விடுற. இரு இரு, நாளைக்கு ஒண்ணு வச்சுக்கிறேன். <laughs> யோ மாமா, நாளைக்கு என்ன பஞ்சாயத்தை இழுத்து விட போறியோ? இதுல உங்க பொண்டாட்டிய வேற கூட்டிட்டு வருவீங்களா? வாரம் வாரம் பாத்துக்கிறேன். ஒரு கால் பண்ணிடக்கூடாது, உடனே எல்லா மொத்தமா வந்து நின்றுவாங்க. எனக்கு நேனு ஊருக்கு அவ வந்துட்டா, இனி இவங்க எல்லாம் என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியலையே. டேய் ஜீவா, சின்ன சண்டியாரே, என்னடா ஆச்சு உனக்கு? எதுக்குடா கால் பண்ணி எல்லாத்தையும் வர சொன்ன? அது சும்மா நைட் எல்லாம் முழிச்சிருந்தேன், சித்தார்த்து ரொம்ப சிரமப்பட்டானா, அதான் காலைல கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருக்கலாமேன்னு உங்களை எல்லாம் வர சொன்னேன். ஃப்ரெஷ்ஷா இருக்கலாம்னு வர சொன்னியோ? டேய் லூசு லூசு, கால் பண்ணி எல்லாரும் சீக்கிரம் உடனே வாங்கன்னு சொன்னதும் ஐயோ என்னமோ ஏதோன்னு பயந்து உளுந்து அடிச்சு ஓடி வந்தோம். என்னது உளுந்து அடிச்சா? உளுந்தீங்க ஓகே, எங்கடா அடிச்சுச்சு? யார் யாருக்குடா அடிச்சுச்சு? உன்னை இப்ப கொல்ல போறே பாரு ஜீவா. அடுத்த சண்டியாரு சொல்லுப்பா ராசா, வட்டி வாங்காத, என்னடா ஆச்சு? அம்மா சித்தார்த் எங்க? அவனுக்கு என்ன, அவன் சொகுசா நல்லா படுத்து தூங்குறான். அவன் தூங்குறான் ஓகே, நீ என்னடா என்ன நானும் படுத்து தூங்கணுமா? நைட் எல்லாம் முழிச்சிருந்தா தூங்க வேண்டியதானே, எதுக்குடா எங்களை கால் பண்ணி வர சொன்ன? டேய் அது ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல. என்ன விஷயம்? அது அது சொன்னா உங்களுக்கு புரியாது. அப்பனா நடிச்சு காமி. சொன்னா புரியாதுன்னு சொன்னேடா, நடிச்சு காமிடா. இன்னொரு வேகத்துல எல்லாரும் எவ்வளவு வேகமா கிளம்பி வந்தோம் தெரியுமா? காலையில எழுந்து காஃபி கூட குடிக்கலடா. காட்டெருமை, இப்ப காஃபி ரொம்ப முக்கியம். என் தங்கச்சி போடுறதெல்லாம் ஒரு காஃபி, அதை குடிக்கிறதுக்கு நீ ஒரு ஆள் வேற. உன் தங்கச்சி போற காஃபியை நான் ஏன்டா குடிக்க போறேன்? உங்க அம்மா போடுற காஃபியை தான் நான் குடிப்பேன். அதான்டா, அதான் பொண்ணை கட்டி கொடுத்தா செவனேன்னு இங்க இருந்து கிளம்பிடணும். கூடயே உட்காந்துருந்தோம் இப்படித்தான். என் தங்கச்சி பாக்குற வேலையெல்லாம் என் அம்மாவை பார்க்க சொல்லுவ. ஏய் நான் என்னடா கேட்டேன், அத்தையை தான் காஃபி போட்டு கொடுத்தாங்க. அதானே என் தங்கச்சி காஃபி போட்டா குடிக்க முடியுமா? அப்புறம் என் தங்கச்சி ஏதாவது குறை சொல்வேன்னு எங்க அம்மா முந்திக்கிட்டு டெய்லி அவங்களே காஃபி போட்டு கொடுத்தாங்க. ஏய் அதானடா உண்மை. ஜீவா, நைட் எல்லாம் தூங்குனியா தூங்கலையா? பாடா, இப்பவாது அக்கறையா நீ ஒருத்தனாவது கேக்குறியே. இங்கடா தூங்க. புரிஞ்சு போச்சுடா, நீ தூங்காதனால உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு. பைத்தியமா? யாருக்கு? உனக்கு தாண்டா மடையா. ஏய் என்னங்கடா சொல்றீங்க, நல்லா தானே இருக்கேன். அவசரமா வாங்கன்னு போன் போட்டு சொல்லிட்டு இங்க வந்து காஃபி கத்திரிக்கான்னு பேசிட்டு இருக்க. சோ முத சித்தார்த்த என்னடா பண்றா, நல்லா இருக்கானாடா? ஐயோ அவன் தான் சொகுசா இருக்கான்னு சொன்னேனே, பிறகு என்னத்துக்குடா எங்களை வர சொன்ன?
வர சொன்னது ஜீவா இல்ல.
ஏய் பாப்பா, சிந்து, சிந்து நீ எப்படி இங்க? அதானே, நீ எப்படி இங்க வந்த? சிந்து எப்படி வந்த? ஏய் போலீஸ்காரா, அறிவு இருக்கல, அறிவு இல்லாத மாதிரி நடிக்கிறியா? என்னடா எப்படி வந்த? எப்படி வந்தேன்னா நடந்து வர முடியுமா இல்ல ஓடி வர முடியுமா? பிளைட்ல தானே வர முடியும். ஏய் அது தெரியும், எப்படி திடீர்னு? சிந்து இதெல்லாம் நிஜமா? ஐயே இல்ல இல்ல, 4 பேர் சேர்ந்து மொத்தமா கனவு கண்டுட்டு இருக்கீங்க. எனக்கு என்னமோ இது கனவு மாதிரி தான் தெரியுது.
ஏன் தெரியாதுனா? ஏன் தெரியாது? உங்க எல்லாத்துக்கும் இது கனவு மாதிரி தான் தெரியும். ஏன்னா நான் தான் இங்க வரவே கூடாதுன்னு நினைச்சிட்டீங்களே.
என்னது வரக்கூடாதுன்னு நினைச்சோமா?
ஆமா, அப்படிதான் நினைச்சிருக்கீங்க.
சிந்து என்னடி பேசுற? நீ முத எப்ப வந்த? அதெல்லாம் நேத்து நைட்டே வந்தாச்சு. தெரிஞ்சிச்சுடா, நேத்து ரத்னா பையன் வாரேன்னு சொன்னதுக்கு இல்ல நான் போய் பாத்துக்கிறேன், நான் சித்தார்த்து கூட இருந்தாதான் சரிப்பட்டு வரும் அப்படி இப்படின்னு அவ்வளவு பேச்சு பேசினது சிந்து வர்றதுக்காக தானா? வர வச்சது நீ. ஏண்டா முட்டைக்கண்ணு முழியா, ஏன்டா இந்த வேலை பாக்குற? எங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல உனக்கு என்ன செய்து? சிந்து ஏண்டி எதுக்கு இப்ப உடனே நீ கிளம்பி வந்த?
ஏன் வந்தேன்னு கேக்குறியா? ஏன் சரத்து ஏன் வந்தேன்னு கேக்குற?
ஓ அப்பனா எதுக்காக வந்தேன்னு கேட்கணுமா?
சக்தி அண்ணா,
சிந்து எனக்கு புரியல, என்னமா ஊருக்கு போய் 2 நாள் ஆகல, அதுங்கள திரும்ப வந்து நிக்கிற?
2 நாள்ல என்னென்ன பிரச்சனை நடந்திருக்கு? ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை யாருக்கும் சொல்லணும்னு தோணலைல. தங்கச்சிய உயிரா பாத்துக்குவேன், தங்கச்சி தான் எல்லாம் அப்படி இப்படின்னு அவ்வளவு பேச்சு பேசிட்டு தங்கச்சி கிளம்புனது தங்கச்சி இல்லைன்னு ஆயிப்போச்சு, அப்படித்தானே?
சிந்து என்ன பேசிட்டு இருக்க நீ? அம்மாடி நீ ஊருக்கு போனதுக்கு அப்புறம் எதுவும் ஒண்ணுனா எப்படிமா எப்படி சொல்ல முடியும்? இப்ப பாரு, இந்த முட்டைக்கண்ணு மொழியை தான் ஏதாவது சொல்லியிருப்பா. ஏய் ஜீவா என்னடா சொன்ன? எல்லாத்தையும் சொல்லிட்டு அப்படித்தானே? போர் நீ பண்ண வேலைக்கு உடனே வந்து நிக்கிறா, அப்புறம் என்னடா இருக்கு? ஏய் நானா எதுவும் சொல்லலடா. ஜீவா நீ சொல்லாம எப்படி சிந்துக்கு தெரியும்? எப்படி உடனே வருவா? என்னடா நீ இப்படி பண்ற? ஏய் திரு முட்டாள் மாதிரி பேசாத. எனக்கு என்ன ஆசையா இவகிட்ட எல்லாத்தையும் சொல்லணும்னு? என்ன பிறகு நீ சொல்லாம யார் சொன்னது? சொல்லிட்டு நேத்து ஏர்போர்ட்ல போய் பிக்கப் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்க. லூசு, பிக்கப் பண்றது கூட்டிட்டு வர்றது எல்லாம் ஒண்ணுதான். அதானே ஒண்ணுன்னு சொல்லிட்டேல, அப்பனா நீ பண்ண காரியம் தானே இது? ஏன்டா தங்கச்சியோட ஆசை ஊர்ல போய் ஒர்க் பண்ணணுங்கிறது, அதை இப்படி முன்னாக்கிட்டியேடா. ஏ என்ன ஆளாளுக்கு திட்டுறீங்க? சிந்து நீ சொல்லுமா, நான் சொல்லியா நீங்க வந்த? தடியங்க காதுல நல்லா கேக்குற மாதிரி கத்தி சொல்லு. என்ன சிந்து அமைதியா இருக்கா சொல்லு. ஏய் ஓவர் ஆக்ஷன் கொடுக்காத, எனக்கு உன்னை பத்தியும் தெரியும் அவளை பத்தியும் தெரியும். நீ சொல்ல முடியாதா அவ வந்திருப்பா? ஐயோ இல்லடா.
ஜீவா எதுக்குடா பயப்படுற? ஆமான்னு சொன்னா என்ன கழுத்தை சீவிடுவாங்களா?
ஏ ஷோ.
ஆமாண்டா அண்ணாங்களா, ஜீவா சொல்லிதான் வந்தேன். ஜீவாவுக்கு என் மேல உள்ள அக்கறை உங்க யாருக்காவது இருக்கா?
ஏய்
உங்க கூட பிறந்ததுக்கு இவன் கூட பிறந்திருக்கலாம். எனக்காக எது ஒண்ணுனா பார்த்து பார்த்து செய்யறது இந்த ஜீவா மட்டும்தான்.
ஏய் இப்ப எவனாவது கேட்டாங்களாடி?
நீ சும்மாறா. ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை யாராவது ஏதாவது சொன்னீங்களா? நேத்து நான் சித்துவா பார்க்கும்போது எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? நான் இல்லாம அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கான். இதெல்லாம் உங்களுக்கு புரியல? இல்ல எனக்கு என்ன, அவ வேலைக்கு போகணும்னு சொன்னா போயிட்டா, நீ அவ எப்பனாலும் வரட்டும்னு அசால்ட்டா இருந்துட்டீங்கல்ல. என்னடா நீங்களா கூட பிறந்தவங்க?
ஐயோ முறைக்கிறாங்களே முறைக்கிறாங்களே. சரத்து வாடி உனக்கு கொல்றேன். ஏய் அவ சும்மா விளையாட்டுக்கு சொல்றாடா. நான் எப்போ உங்க கேங்கு தானே, எப்பவும் சிந்துக்கு ஃபேவரா தான் இருப்பேன்னு எங்களுக்கு தெரியும்டா. உன்னால அவ லைஃபையே தொலைச்சிட்டு வந்து நிக்கிறா. ஆ லைஃபவா? பிறகு ஒரு பொண்ணோட ஆமிஷன்ங்கிறது சும்மா நினைச்சியா? அது லைஃபுக்கு சமந்தான்டா. ஜீவா நீ போய் எப்படி ச்சே, என் பொண்டாட்டியோட அண்ணன்னு சொல்லிக்காத, சரி தம்பின்னு சொல்லிக்கிற. ஏய் உன்ன
நிறுத்துறீங்களா? இப்ப எதுக்கு ஆளாளுக்கு ஜீவாவை வைறீங்க?
ஐயாமா இவனை நல்லா ஏய் ஏறி மட்டும் மிதிப்பேன்னு சொல்லாதீங்கடா. 4 பேரும் தடிமாடுக, மிதிச்சிங்க அவ்வளவுதான். ஜீவா ஏய் என்ன என்ன பண்ண சொல்ற? நேத்து சித்தார்த்த பாத்துட்டு இருக்கும்போது ஒரு முக்கியமான மெசேஜ் வந்திருக்கு, ஃப்ரெண்டு மெசேஜ்னு சொன்னேன்ல. இந்த மெசேஜ் பண்ணது ஃப்ரெண்டு இல்ல, சிந்து தான். சிந்துவா? அப்பவே எதுக்கு எங்க கிட்ட சொல்லல? ஆ மெசேஜ்ல என் அண்ணனுங்க தடிமாடுக பக்கத்துல இருந்தா உங்களுக்கு தெரியாம எனக்கு வந்து வீடியோ கால் பண்ணுன்னு சொன்னா. உடனே போய் நீயும் பண்ணிட்டியா? என்ன மாமி பொண்ணு ஆசையா கேட்டா எதனாலும் பண்ணணும். அடச்சே உனக்கு அறிவு இல்ல, இருக்கிறனால தானே இத்தனையும் செய்யறேன். ஜீவா
போதும் தீர்வண்ணா, நீ எப்படி பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கல.
சிந்து பாப்பா
ஒரு வார்த்தை சொல்லாம மறைச்சிட்டீங்கல்ல, இதெல்லாம் எவ்வளவு கொடுமையான விஷயம் தெரியுமா?
சிந்து
ஏண்டா சரத்து, நீ கூட ஒரு வார்த்தை சொல்லல. நான் இல்லாம சித்தார்த் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கான், உங்களுக்கு அது எதுவுமே புரியல.
ஐயோ பாப்பா உனக்கு தாண்டா புரியல. வெளிநாட்டு வாழ்க்கைனா சும்மா நினைச்சியா? அப்படியே ஜாலியா டைம் பாஸ்க்கு போயிட்டு வர்றது. அதுல ஏகப்பட்ட கஷ்ட நஷ்டம்லாம் இருக்கு. நீ போகணும்னு ஆசைப்பட்டப்போ நாங்க எல்லாத்தையும் சொல்லுவோம்னு நினைச்சோம். ஆனா அந்த டைம் ஒன்ன நாங்க தடுக்கிற மாதிரி ஆயிடும். இல்ல இல்ல உன்னை பயமுறுத்துற மாதிரி ஆயிடும். அதுக்காக தான் சரி ஓகே நீ ஆசைப்படுற எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிக்குவ, சித்தார்த் உனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டா இருக்காங்க தான் சரின்னு சொன்னோம்.
அதுக்காக இங்க நடக்கிற எதையுமே சொல்ல மாட்டீங்களா?
சொன்ன உன்னால அங்க நிம்மதியா இருக்க முடியாது பாப்பா. இப்ப பாரு தேவையில்லாம கிளம்பி வந்துட்ட. இன்னும் 2-3 நாள் தான் சித்தார்த்துக்கு சரியாயிடும். ஆனா உன்னோட ஆமிஷன்
கஷ்டப்படுற நேரம் நான் பொண்டாட்டியா கூட இருந்து பாத்துக்காத ஒரு ஆமிஷன் எனக்கு ஒண்ணு தேவையே இல்ல.
யா வீரானா நம்ம சிந்துவா இப்படி பேசுறா? அதானே தீரு, நம்ம தங்கச்சி இவ்வளவு மெச்சூரான பொண்ணா, நம்பவே முடியலையே.
இனி எல்லாரும் முழிக்கிறீங்க?
சரி ஓகே இப்ப என்ன?
சாதாரணமா போச்சுல, என்னன்னு கேக்குற?
ஏய் லூசு மோரி, உனக்கு புரியுதா இல்லையா? அவன் 4 நாளா எழுந்து உட்காந்துருவான். அப்ப என்ன திரும்ப லண்டன் கிளம்புவியா? உங்க ஆபீஸ்ல என்ன நினைப்பாங்க?
ஆபீஸ்ல ஒண்ணு நினைக்க மாட்டாங்க.
ஓ அப்பனா திரும்ப போக இருக்க ஆபீஸ்ல.
நான் எதுக்கு போக போறேன்? எனக்கு வேலையை விட என் குடும்பம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
பாப்பா
எனக்கு தெரியாதுன்னா ஜாலியா வெளிநாட்டுக்கு போறோம், நமக்கு பிடிச்ச வேலையை பார்க்க போறோம், அதை விட நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு சம்பளம் வரப்போகுது, இதெல்லாம் மிஸ் பண்ணலாமான்னு தான் மனசுக்குள்ள தோணுச்சு. இதெல்லாம் எனக்கு வேணும்னா என் குடும்பத்தை மொத்தத்தையும் நான் மிஸ் பண்ணுவேங்கிறது தோணல. நீங்க எல்லாம் சந்தோஷமா இருந்தா அது வேற. ஆனா நான் பிளைட் ஏறதுக்கு முன்னே சித்தார்த்துக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. என்கிட்ட அவன் வீடியோ கால் பேசி உங்களுக்கான எல்லாருக்குமே தெரிஞ்சும் என்கிட்ட சொல்லாம, அதை விட சித்து நேத்து ஃபிக்ஸ் வர அளவுக்கு கஷ்டப்பட்டு எதுக்காக எதுக்காக இதெல்லாம் எனக்கு இப்படி எல்லாம் நடக்கும்னு தெரியாது.
சிந்து நீ புரியாம பேசுற. இது உடனேங்கிறனால உன் மனசுக்கு கேட்கல. இதே இது நீ ஒரு 6 மாசமா 1 வருஷமா நீ அங்க இருந்துட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஒண்ணுனா உன்னால அதை ஏத்துக்க முடியும், உன்னை மேனேஜ் பண்ணிக்குவ.
இல்ல வீரானா, என்னால எப்பவுமே ஏத்துக்க முடியாது. என்னால இல்ல, பொதுவா பொண்ணுங்களால ஏத்துக்க முடியாது. குடும்பத்தை சுத்தி சுத்தி நாம குடும்பம் தான் எல்லாம், நம்ம குடும்பம் தான் உலகம் நினைக்கிற எந்த பொண்ணாலையும் எதுவுமே தனியா இருந்து பண்ண முடியாது. அங்க கூட வேலை பார்க்குற பொண்ணு சொன்னா, வெளிநாட்டு வாழ்க்கை கொடுமையானது, ஃபேமிலியா ட்ரிப்பு மாதிரி வந்து வேலை பார்க்கறவங்களுக்கு ஒண்ணும் கிடையாது. ஆனா சிங்கிளா ஒரு பொண்ணு வந்து வேலை பார்த்தா அங்க வீட்டு நினைப்பு மட்டும்தான் இருக்கும். அதை விட வீட்டுல நடக்கிற எதையுமே சொல்ல மாட்டாங்க. திடீர்னு தெரியும் போது நமக்கு எவ்வளவு மனசு வலிக்கும். இந்த வீட்டுக்காக தானே நம்ம உழைச்சி போடுறோம், அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா எப்படி நம்ம ஏத்துக்க முடியும்னு அவ கேட்டப்பதான் தோணுச்சு. வெளிநாட்டுல போய் வேலை பார்த்து நம் குடும்பத்தை காப்பாத்தணும்னு ஒவ்வொருத்தரும் நினைக்கிற ஒவ்வொருத்தரும் கடவுளுக்கு சமம்னா கடவுளுக்கு சமம். என்னால அவ்வளவு பொறுமையா மனசை கல்லாக்கிட்டு அங்க இருக்க முடியாது. அதுக்கு காரணம் என்னன்னா, நான் சம்பாத்தியம் பண்ணி தான் நம்ம குடும்பத்தை காப்பாத்தணும்னு எனக்கு அவசியம் இல்ல. அதனால எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்டேன். ஆனா இது என் சம்பாத்தியத்துலதான் நம்ம குடும்பத்தையே காப்பாத்தணுங்கிற ஒரு நிலைமை இருந்தா, இங்க இப்ப அழுகிற அழுகைய ஊர்ல தனியா உட்காந்து அழுது நானா மனசை தயார் பண்ணி திரும்பவும் வேலைக்கு தான் போகணும். நினைச்சு பாரு, அது எவ்வளவு கொடுமையா இருக்கும்னு. அந்த மாதிரி வாழ்க்கைய நிறைய பேர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, நிறைய பேர் வாழ்ந்துட்டு தானே இருக்காங்க.
சிந்து, நீ
என்னால முடியாதுன்னா முடியாது. நேத்து நான் நார்மலா மெசேஜ் பண்ணியிருந்தாலோ இல்ல நார்மல் கால் பேசியிருந்தாலோ ஜீவா சொல்லி இருந்திருக்க மாட்டா. வீடியோ கால் பண்ணி நான் இங்க இருந்து ஊருக்கு போனதுக்கு அப்புறம் நீங்க எல்லாம் நார்மலா பேசுனீங்க, ஆனா சித்தார்த் வாய்ஸ்ல தடுமாற்றம் இருந்தது. மறுநாள் வீடியோ கால் பேசுடானா மாட்டவே மாட்டேன்னு சொன்னா. அப்ப எனக்கு சந்தேகம் வந்தது. இருந்தாலும் நம்ம சித்தார்த் நல்லா இருப்பாங்கிற நம்பிக்கையில தான் நாங்க தைரியமா இருந்தேன். நேத்து நான் ஜீவா கிட்ட வீடியோ கால் பண்ணி ஒழுங்கா சொல்லுடாங்க சித்தார்த் என்ன பண்றா, நீங்களா என்ன பண்றீங்கன்னு நான் பேச்சு கொடுத்ததோ அது ஒண்ணு அழுக ஆரம்பிச்சதோ எல்லாத்தையும் சொல்லிட்டான். எப்படி இருந்தது தெரியுமா? நான் ஆசைப்பட்டது வேலைக்கு போகணும் தான். எனக்கு பிடிச்ச வேலை, அதை நான் லண்டனுக்கு போய் தான் பார்க்கணும்னு இல்ல, இங்க இருந்தே பாத்துக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
இதத்தான் நான் 1000 வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன 1000 வருஷமாவா? அந்த அளவுக்கு படிச்சு படிச்சு சொன்னேன்டா.
என்ன பண்ண ஜீவா, என் மரமண்டையில ஏறல.
சரி விடு விடு, எல்லா டைமும் எல்லாரும் ஒண்ணு போல இருக்க முடியுமா? திடீர் திடீர்னு மனுஷங்க லூசா தான் மாறுவாங்க, திடீர்னு சைக்கோவா மாறுறது இல்லையா, அந்த மாதிரிதான்.
இப்ப என்ன லூசுங்கிறியா இல்ல சைக்கோங்கிறியா?
ஐயோ, லூசு சைக்கோன்னா சொல்லல, அது ஒரு மாதிரி சைக்கோ கலந்த, அதுவும் ஒண்ணு நான் சொல்லல.
சமாளிக்காத, திட்டு, என்ன வேணாலும் திட்டு. நான் தான் தப்பு பண்ணிட்டேன். உங்க பேச்சு எல்லாத்தையும் மீறி நான் போனது ஏன் தப்பு? எட்டிய செலவு இழுத்து வச்சிட்டேன். ஆனா
சொல்லுமா.
நைட்ல போக ஜாலியா இருந்தது. அந்த காசெல்லாம் அதுக்கு செலவு பண்ண மாதிரி நினைச்சுக்கோ.
ஜாலியா இருந்ததாமா? சாப்பிட நிறைய கொடுத்தாங்களா?
கேக்குற எல்லாமே கொடுத்தாங்க.
அதானே, அதனால தானே ஜாலியா இருந்ததுன்னு சொல்ற. டேய் சும்மா இருடா. பேசுப்பா பேசு. சிந்து,
நான் இங்கேயே இருந்துறேன்டா. அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு நான் இனி எங்கேயும் போக மாட்டேன்.
எனக்கு எதுவும் சொல்லாதீங்க, நான் இங்கேயே இருந்துடுறேன்.
அதுக்கு எதுக்குடி அழுகுற? இப்போ சொல்றோம், ஓ விருப்பம் தான். மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை நீ செய். அவ மனசுக்கு எல்லாமே சரின்னு படும். நாளைக்கே பாரு, எனக்கு இப்பவே அமெரிக்கா போகணும், அங்க இருக்கிற ரோட்டு கடையில ஒரு சந்து கடையில ஒரு கடலை மிட்டாய் கடை இருக்கு, அந்த கடலை மிட்டாய் இப்பவே சாப்பிட்டாகணும்னு சொல்லுவா. என்னங்களா கூட்டிட்டு போங்கடா போங்க, ஏன்னா அவ விருப்பம் தானே உங்க விருப்பம். ஜீவா நானும் வரேன், என்னையும் கூட்டிட்டு போங்க. டேய் ஏன்டா அப்ப பாரு அவ விருப்பம் அவ விருப்பம்னு. நான் தான் சொன்னேனே அவ இன்னும் வளரவே இல்லைன்னு. வளராத பிள்ளைக்கு கல்யாணத்தையும் பண்ணி வச்சாச்சு, வெளிநாட்டுக்கும் அனுப்பியாச்சு. உங்களை குத்தம் சொல்றதா இல்ல இவனை சொல்றதான்னு தெரியல. என்னமோடா உங்களுக்கு மத்தியில நான் ஒருத்தன் தானே நல்லவனா இருக்க. நல்லவன் சொல்றதை விட கொஞ்சம் அறிவாளியா இருக்க. ஏண்டா அப்பனா நாங்க எல்லாம் முட்டாளா? இருக்கலாம். வாய் ரொம்ப பேசாதான் அடி வாங்குவ. சிந்து அப்பாவுக்கு கால் பண்ணியா?
இப்பதான் சொன்னேன்.
என்ன சொன்னாங்க?
நீங்க சொன்னதான் உன் விருப்பம் தான், நீ இங்கே இருற தங்கம்னு சொல்லிட்டாங்க.
சுத்தம், ரொம்ப சுத்தம். இப்படி செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்துதான் பொண்ணுங்களுக்கு என்ன வேணுங்கிறதே தெரியாம ஆக்கிட்டாங்கப்பா. நமக்கெல்லாம் ஒரு குழந்தை பிறந்தது. சிந்து மாதிரியே வளர்ப்போம், ஆனா கொஞ்சம் மெச்சூரா வளர்ப்போம்.
சரத்து சித்தார்த்து நேத்து நைட்டெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டார் தெரியுமா?
சொல்லுடி.
நான் வந்தனாலதான் அவன் நல்லா தூங்குனான். இப்ப இன்னும் தூங்கிட்டு இருக்கான்டா.
சரி விடு, நீ வந்துட்டேல, இனி அவனுக்கு எல்லாம் சரியா போகும்.
இருந்தாலும் அவனை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்தது.
ஷப்பா, இது நேத்து நைட்ல இருந்து ஒரு 1000 தடவை சொல்லியிருப்ப. விடேமா, நீ ஒரு பாசக்காரிங்கிறத நான் நம்புறேன். இதை ஏன் அப்பப்போ ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிற?
நீ சரத்து பாரா, இந்த லூசு நேத்து நைட்ல இருந்து என்ன கிண்டல் பண்ணுது.
லூசா? ஏய், என்ன பார்த்து லூசுன்னா?
ஆமாண்டா.
நீ எல்லாம் என் மாமன் பொண்ணா இருக்கும் போதுல நான் லூசா தானே இருப்பேன். எப்படியோ ஓவர். இந்த அண்ணன்ஸ்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. இனி போய் நம்ம ஜோவை பாப்போம். ஏய், வீடு வரைக்கும் போயிட்டு வரேன். போடா போ, வந்து உன்னை வச்சுக்கிறேன். எதுக்கு? ஃபிளைட் டிக்கெட் காசு. ஏய், தங்கச்சி முக்கியமா ஃபிளைட் டிக்கெட் காசாடா? ரெண்டுமே முக்கியம்தான். வீட்டுக்கு வாடி. அது திருத்த முடியாதுடா, உங்களெல்லாம் திருத்தவே முடியாது. மூர்த்தி, மூர்த்தி என்ன சொல்றீங்க? பரிமளத்துக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையா? மூர்த்தி கரெக்டா விசாரிச்சீங்களா? மூர்த்தி கரெக்டா விசாரிச்சீங்களா?